Hi hello, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? Hope you all doing good. இன்றைக்கி கதைப்போமா சீரீஸில் நாம் பேச போகிறது நம்ம எல்லாருமே டே டு டே லைஃப்பில் எதிர்கொள்கிற ஒரு விஷயம். ஒர்க் பண்ணுற இடத்துல என்னை யாருமே மதிக்கலை, என்னோடய ஒர்த்து யாருக்கும் தெரியலைன்னு நிறைய பேர் புலம்பி கேட்டிருப்போம். ஏன் நாம் எல்லாருமே புலம்பவும் செஞ்சுருப்போம் எத்தனையோ தடவை. ஒரு குட்டி கதை சொல்கிறேன். ஒரு அப்பா மரணப்படுக்கையில் இருக்கிறார். அவர் தன்னோட மகனை கூப்பிட்டு, நான் உனக்காக பெருசாக சொத்து எதுவும் சேர்த்து வைக்கலை, ஆனால் என்னோடய தாத்தா எனக்கு கொடுத்துட்டு போன ஒரு இருநூறு வருடம் பழமையான ஒரு வாட்ச் என்கிட்ட இருக்குது, அதை வந்து நான் உனக்கு கொடுத்துட்டு போகணும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் அதை உங்ககிட்ட ஒப்படைக்கிறதுக்கு முன்னாடி இந்த வாட்சை எடுத்துகிட்டு போய் பக்கத்தில் இருக்கிற ஒரு அடகு கடையில் இதை வந்துட்டு அடகு வச்சா எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு வா அப்படின்னு சொல்லி மகனை அனுப்புகிறாரு அப்பா. மகனும் பக்கத்தில் இருக்கிற ஒரு அடகு கடைக்கு போகிறான். வாட்சை காட்டி இதுக்கு எவ்வளோ கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறான். திரும்பி வந்து அப்பா கிட்ட சொல்கிறான், இந்த வாட்ச் ரொம்ப தேஞ்சு போயிருக்குது, பழசாகவும் இருக்குது, ஒரு பத்து டாலருக்கு வச்சுக்கிறோன்னு சொல்லி சொன்னாங்க அடகு கடையில் அப்படின்னு வந்து சொல்கிறான். அப்பா சொல்கிறாரு, சரி பரவாயில்ல இருக்கட்டும், நீ பக்கத்தில் இருக்கிற ஒரு பெரிய நகை கடைக்கு போய் இந்த வாட்சை கொடுத்து இந்த VITA எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னு கேட்டுட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. மகனும் அந்த ஊரில் இருக்கிற ஒரு பெரிய நகை கடைக்கு போய் அந்த வாட்சை காட்டி கேட்டுட்டு வரான். வந்து அப்பா கிட்ட சொல்கிறான், இந்த வாட்ச் ரொம்ப பழசாக இருக்குது, ஒரு நூற்றம்பது டாலருக்கு நாங்கள் வச்சுக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்கிறான். தந்தையும் என்ன செய்கிறாரு, சரி இந்த ஊரில் ஒரு ஆன்டிக் மியூசியம் ஒன்று இருக்குது, அந்த மியூசியமுக்கு போய் இதை காட்டி கேட்டுட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாரு. மகனும் மியூசியமுக்கு போய் கேட்டுட்டு வந்து அப்பா கிட்ட சொல்கிறான், இது ரொம்ப அரிதான ஒரு பொருள், இது வந்து இப்போ இல்லவே இல்லை யார்கிட்டையும், இதை வந்து எங்ககிட்ட கொடுத்துருங்க, நாங்கள் ஒரு அஞ்சு லட்சம் டாலர் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க மியூசியமில் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். இப்போது அப்பா சொல்கிறாரு, எந்த ஒரு பொருளும் அதுக்கான மதிப்பு அறிந்த இடத்துல இருந்தால் தான் மதிப்பு. நம்மளோட மதிப்பு தெரியாத இடத்துல இருந்துட்டு மதிக்கலை அப்படின்னு கோவப்படுறதுல எந்த ஒரு அர்த்தமும் கிடையாது. உன்னோட ஒர்த்து தெரிஞ்சவங்க தான் உன்னை ஊக்குவிக்கவும் செய்வாங்க. ஸோ உன்னோட வேல்யூ தெரியாத இடத்துல நீ இருக்காத. நம்மளோட மதிப்பு என்ன அப்படிங்கிறது முதல்ல நமக்கு நல்லா தெரியணும். ஒருவேளை நம்மக்கிட்ட ஏதாவது குறை இருந்தால் அதை வந்து எப்படி நிறையா மாற்றுறது அப்படின்னும் நம்ம தான் யோசிக்கணும். நம்ம ஒர்த்து என்னென்னு மதிப்பிட ஒருத்தருக்கு தெரியலை அப்படிங்கிற ஒரே காரணத்தினால நம்மளோட வேல்யூ வந்து குறைஞ்சி போயிடாது எப்போதும். இதை பற்றின உங்களோட கருத்துக்களை நீங்கள் கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மீண்டும் இன்னொரு கதைப்போமால உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் எல்லாத்துக்கும் டாடா, பாய் பாய்.